வெற்றியை அடைய நினைத்தால் எத்தனை முறை தோற்றாலும் தோல்வியில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு வெற்றி ஒன்றை மட்டும் வெகுமதியாக பெற தவம் மேற்கொள்ள மேன்மை பிறக்கும். நீ தோற்கும் ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னை இருள் சூழும். நம்மால் இனி ஒருபோதும் வெற்றியடைய முடியாதோ என்ற சந்தேகம் சரமாரியாக உன்னில் பாயும். அப்பொழுது நீ ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்த வேண்டும். நீ செய்யும் காரியத்திற்காக உன்னை நீ முழுமையாக தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்னும் உண்மையை உண்மையாகவே உணர வேண்டும். ஏனென்றால் நீ உன்னை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்னும் உண்மையை உண்மையில்லை, நான் முழுமையாகத்தான் என்னை தயார்படுத்தி இருந்திருந்தேன், பிறகு ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்று கேட்டால் உனது குறைகள் உன் கண்ணுக்கு தெரியாது. பிறகு எவ்வாறு வெற்றி அடைய முடியும்? வெற்றிக்கு தேவையான குறைகளை நிவர்த்தி செய்பவனே எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் நிரந்தரமான வெற்றியை ஈட்ட முடியும். நீ எதை அடைவதற்காக உனது பயிற்சியை மேற்கொள்கிறாயோ அந்த நோக்கத்திற்காக உன்னை நீ முழு அர்ப்பணிப்புடன் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், அர்ப்பணிப்பு, சமர்ப்பணம், தியாகம், பொறுமை, நிதானம் ஆகியவற்றினாலேயே நீ நினைத்த எண்ணம் உன்னுடைய முழு முயற்சியினால் ஈடேறும். இந்த உலகில் ஈடேறாத காரியம் என்று எதுவும் இல்லை என்பதெல்லாம் பொய். தன்னுடைய சக்திக்கு மற்றும் திறமைக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் கிடைத்தே தீரும். உன்னுடைய ஆற்றல் மீறிய செயல்களை செய்யும் பொழுது நிச்சயம் நீ தோல்வியையே தழுவுவாய். உன்னுடைய திறமைக்கு கிடைக்கும் வெற்றி வெறும் வெற்றியாக இருக்கக்கூடாது. வெறும் வெற்றி என்றால் ஒரு முறை மட்டுமே வரும், அது நிலையானது அல்ல. உன் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற்று கொண்டே இருந்தால் வெற்றியானது வெறும் வெற்றியாக இல்லாமல் வரலாறாக உனது வெற்றி மாறும். நீ உனது சாதனையை வரலாற்றில் இடம் கொள்ள வைக்க நினைத்தால் ஒவ்வொரு முறையும் வாழ்வில் நீ தூய்மையான அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும்.
தூய்மை கலந்த எந்த ஒரு செயலிலும் முழு ஈடுபாட்டுத்தன்மை நிச்சயம் இருக்கும். வெற்றியை பறைசாற்றியவன் அந்த வெற்றியை தலைக்கு கொண்டு செல்லாமல் இருப்பானேயானால் அவன் கண்ணியமான, நேர்மையான மற்றும் கட்டுப்பாட்டுடைய வெற்றியாளராக கருதப்படுவான். வெற்றியால் ஒருவன் தலைகனம் பிடித்து அலைந்தால் அந்த வெற்றியால் அவனுக்கு பலன் கிடைக்காது. மேலும் இந்த முறை பெற்ற வெற்றி அடுத்த முறை வந்து சேராது. வெற்றி என்பது புனிதமானது. அதை யார் நினைத்தாலும் அடைய முடியாது. அதற்கென நிறைய தியாகங்களும் தலையாய கடமைகளையும் ஆற்ற வேண்டும். வெற்றி கிடைத்த பின் அதை தக்க வைத்துக் கொள்பவன் நிச்சயம் அந்த வெற்றியை அடைவதற்கு தான் அரும்பாடுபட்டதை அறிந்தவனாகத்தான் இருக்க முடியும். தான் வெற்றிக்காக பட்ட கஷ்டத்தை நினைத்து பார்க்கும் பொழுதுதான் அந்த வெற்றியை நீண்ட நாட்களுக்கு நிலைத்திருக்கச் செய்ய முடியும். வெற்றிக்காக பட்ட வலிகளை மறந்தவன் கிடைத்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள மாட்டான். ஆரம்பத்திலேயே வெற்றியை பெற்றவன் கிடைத்த வெற்றியின் அருமை தெரியாமல் அதை நீண்ட நாட்களுக்கு நிலைக்கச் செய்ய மாட்டான். தோல்வியை மட்டுமே சந்தித்த மனம் வெற்றி அடையும் பொழுதுதான் கிடைத்த வெற்றியின் அருமை அறிந்து அதை நீண்ட நாட்களுக்கு நீடிக்கச் செய்யும். வெற்றிக்கு மதிப்பு எப்பொழுது வரும் என்றால் அந்த வெற்றியை அடைவதற்கு பட்ட துன்பத்தையும் துயரத்தையும் எண்ணி பார்க்கும் பொழுதுதான். ஒருவன் வாழ்வில் எப்பொழுதும் தோல்வி என்னும் இருள் சூழ்ந்தே இருக்காது. இது நிலையானதும் அல்ல. உனக்கு வெற்றி என்னும் பிரகாசமான ஒளியை காட்டுவதற்கே இருள் என்னும் கருமேகத் தோல்வி சூழ்ந்திருக்கும். நிழலின் அருமை வெயிலில் இருக்கும் பொழுதுதான் தெரியும் என்னும் சொல்லிற்கேற்ப வெற்றியின் அருமையும் நிச்சயம் தோல்வியை மனமாற சகித்து கொண்டு சாதனை என்னும் சரித்திரத்தை படைக்க காத்து கொண்டிருப்பவனுக்கு புரியும். அவ்வளவு எளிதில் வெற்றியை படைக்க இயலாது. நித்தமும் நீ புரியும் ஒவ்வொரு காரியங்களிலும் தோல்வியே உன் தோள்களில் ஏறி நின்று உனக்கு பாரத்தை கொடுக்கும். பாரம் கொடுக்கும் தோல்வியை தள்ளிவிட்டு புகழாரத்தையும் மரியாதையையும் தரவிருக்கும் வெற்றி என்னும் மாலையை போட்டுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. முயற்சி செய்வதில் உனக்கு சோர்வும் சலிப்பும் ஏற்படலாம். உனக்கு பிடித்த காரியத்தை அடைய மேற்கொள்ளும் முயற்சியில் கூட கடுமை இருக்கக்கூடும். அந்த கடுமையை இனிமையாக மாற்றுவது உன் கையில்தான் உள்ளது. தன்னால் ஒரு காரியத்தில் இறங்கி சாதிக்க முடியும் என்று தன்னால் முடித்து காட்டக்கூடிய காரியத்தில் இறங்கி சாதிப்பவன் அறிவாளி. தன்னால் முடியாது என தெரிந்தும் மூர்க்கத்தனமாக இறங்கி சாதித்து காட்டுவேன் என கூறுபவன் முட்டாள். எனவே அறிவாளியாக இருக்க வேண்டுமா அல்லது முட்டாளாக இருக்க வேண்டுமா என்பதை நீயே அறிந்து புரிந்து நடந்து கொள். வெற்றிக்கு தக்க சந்தர்ப்பம், சரியான காலம், இடம் மற்றும் நேரமானது மிகவும் முக்கியம். அதை புரிந்து கொண்டு செயல்படும் மனிதரே சரியான நேரத்தில் கிடைக்கும் வெற்றியை சரியாக பிடித்து கொள்வார். வெற்றியையும் தோல்வியையும் சரிசமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சரியான நிலைப்பாட்டுடன் கூடிய மன அமைதி கிடைக்கும். சிந்திக்க தெரிந்த மனிதன் நிச்சயம் வெற்றியாளராக கருதப்படுவார். சிந்திக்க தெரிந்தது போல் நடித்து வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணம் உள்ள மனிதனுக்கு நிச்சயம் வெற்றியானது ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். நிதானமாகவும் நிறைய கால அவகாசத்திற்கு பிறகு பெறப்படும் வெற்றியே வல்லமை கொண்ட வெற்றியாக கருதப்படும். நீண்ட ஆயுள் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கும் வெற்றியும் நிரந்தரமானது. வெற்றி என்பது ஒரு செயலுக்கு கிடைக்கும் வெகுமதி மட்டுமல்ல. அன்பால் நீ ஒருவரை வெல்லலாம். தியாகத்தால், பண்பால், பக்தியால், பணிவால் ஒரு இதயத்தில் இடம் பிடிப்பதும் ஒரு வகையான வெற்றிதான். இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் நம்மால் பெற முடியாது. அப்படி பெறுவதுதான் வெற்றி என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர் அவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கிடைப்பவையே உண்மையான வெற்றிகள். வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு. நீ ஒரு முயற்சியும் செய்யாமல் தோற்பதே உண்மையான தோல்வியாகும். கடுமையான முயற்சி செய்தும் சிறு சிறு தவறுகளால் தோற்றிருந்தால் மறுமுறை அந்த சிறு தவறை சரி செய்து வெற்றியை பிடிப்பாய். இந்த வகை தோல்வி வெற்றிக்கு முதற்படி என்றே சொல்ல வேண்டும். முயற்சியை கைவிடாத மனிதனை வெற்றியும் கைவிடாது.
முயற்சிக்க மறுக்கும் மனதை வெற்றியும் ஏற்க மறுக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமே வாழ்க்கையை பிடித்தவாறு வாழ்வதில்தான் உள்ளது. பிடித்தவாறு ஒரு மனிதனால் வாழ முடிந்தாலே வெற்றியாளர் என்று சொல்லலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் வெற்றிகளிலே சிறந்த வெற்றி பிடித்தவாறு வாழும் வாழ்க்கையில்தான் உள்ளது. ஏனைய வெற்றிகளில் வலிகளும் வேதனைகளும் சோகங்களும் தியாகங்களும் நிச்சயம் கலந்திருக்கும். என்னதான் தன் முடிந்த காரியத்தை செய்தாலும் பிடித்த காரியத்தை செய்வதில் கிடைக்கும் ஆனந்தமே தனிதான். முடிந்ததை செய்வதை காட்டிலும் பிடித்ததை செய்வதில்தான் ஆத்ம திருப்தி ஆர்ப்பரிக்கும். மனம் நினைத்தால் தோல்வியையும் தன் மனதை புண்படுத்தாமல் இருக்க வெற்றியாக ஏற்றுக்கொள்ளும். மனதிற்கு அவ்வாறு ஒரு சக்தி உண்டு. இன்னும் வெற்றியை சிறந்த முறையில் வரையறுக்க வேண்டுமென்றால் மனம் ஒரு விஷயத்தை எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறதோ அதை பொறுத்தே வெற்றி தோல்வி அமையும். மனதை எவன் ஒருவன் சுத்தமாகவும் நல்ல சிந்தனைகளை கொண்டதாகவும் வைத்திருக்கிறானோ அவனே இந்த அகிலத்தில் அற்புத சக்தி கொண்டவனாக இருப்பான். மனம் வெற்றியை வெற்றியாகவே கருதவில்லை என்றால் நீ பெற்ற வெற்றியில் பலன் ஏதும் இருக்காது. ஆகையால் வெற்றியை காட்டிலும் சக்தி வாய்ந்த ஒன்று எதுவென்றால் மனம்தான். நீ உன்னுடைய கடமைகளை செவ்வனே ஆற்றுவாய் என்றால் அதுவே ஒரு வகை வெற்றிதான். தினமும் தியானம் செய்வதால் மனம் அமைதியடையும். அமைதி அடைந்த மனதிற்கே வெற்றியையும் தோல்வியையும் வரையறுக்க தெரியும். ஏனென்றால் எது வெற்றி எது தோல்வி என்ற வித்தியாசமே தெரியவில்லை என்றால் எவ்வாறு ஒரு செயலை செய்ய முடியும்? உண்மையில் உண்மை நிலையை உணர்ந்த ஒருவனாலே வெற்றி எது தோல்வி எது என்று வரையறுக்க முடியும். அதிக வெற்றிகளை குவித்தும் ஒருவனால் நீண்ட ஆயுளை பெற முடியவில்லை என்றால் அவன் வெற்றி முழுமை பெறாத ஒன்றாகிவிடும். வெற்றியும் நீண்ட நாட்கள் நிலைக்க வேண்டும். அதுபோல வெற்றி பெற்றவனும் நீண்ட நாட்கள் இந்த அகிலத்தில் வாழ வேண்டும். அதுவே தலை சிறந்த வெற்றியாகும். இல்லையெனில் வெற்றியாளர் பெற்று தந்த வெற்றி மட்டுமே நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்கும். வெற்றியாளரோ சிறிது காலத்தில் மறைந்து விடுவார். வெற்றியை வெகு நாட்கள் தக்க வைத்து கொள்ள ஆரோக்கியம் அத்தியாவசியமாகும். ஆரோக்கியத்தோடு பிடித்த விஷயத்திற்கு கூடிய வெற்றியே தக்க சன்மானத்தை பெற்றுத்தரும். உலகில் வாழும் அனைத்து மனிதர்களும் வெற்றியாளராக வரவே சிந்தனை செய்வர். அவர்களது அந்த சிந்தனையே அவர்களை சாதனை பாதைக்கு இட்டுச் செல்லும். மாபெரும் வெற்றியாளராக இருந்து வாழ்க்கையில் தோற்றால் அவன் தோல்வி அடைந்தவனாகவே கருதப்படுவான். வாழ்க்கை மற்றும் மேற்கொண்ட லட்சியம் இரண்டிலும் வென்றவனே பிறந்ததில் அர்த்தமுள்ளவனாவான். அர்த்தமுள்ள வாழ்க்கையே அடிப்படையாகும். அதற்கே நீ சற்று உழைக்கத்தான் வேண்டும். என்னதான் பிடித்திருந்தாலும் எவன் ஒருவனுக்கு வெற்றி எளிமையாகிறதோ வாழ்க்கையும் எளிமையாகி விடுகிறது. தத்துவங்கள் இங்கு பல உண்டு. அதில் உனக்கு உகந்தது எதுவோ அதை தேர்ந்தெடு, தெளிவு பெறு. இந்த சமுதாயம் அனைவருக்கும் சமத்துவத்தையே தருகிறது. அதை சரியாக புரிந்து கொள்வதும் ஒரு வகை வெற்றிதான். வெற்றி ஒரே ஒரு வகை மட்டுமல்ல. இந்த அகிலத்தில் பலவித வெற்றிகள் உண்டு. அவரவர் துறைக்கேற்ப வெற்றிகள் வந்து அமையும். நீ சரியான முயற்சிகளும் பயிற்சிகளும் எடுத்திருந்தால் அனைத்தும் அவரவர் கையில்தான் உள்ளது. எல்லோராலும் நிச்சயம் சாதனை படைக்க முடியும். ஆத்மார்த்தமான எண்ணம் ஒன்று இருந்தால் மட்டும் போதும். அடுத்தவரை மகிழ்வித்து வாழ்வதும் ஒரு வகை வெற்றிதான். இந்த வகை வெற்றியில் ஆத்ம திருப்தி கிடைக்கும். மகிழ்ச்சி என்பது எல்லா இடத்திலும் உள்ளது. அதை வெற்றியின் மூலம்தான் பெற வேண்டும் என்று ஒன்று இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதே இமாலய வெற்றி என்றுதான் கூற வேண்டும். சில நேரங்களில் சில வெற்றிகளை அடுத்தவருக்காக விட்டு கொடுப்பதும் ஒரு வகை வெற்றிதான். அதில் கிடைக்கும் ஆனந்தமே தனி. தோல்வி அடைந்தவர் விரக்தியில் இருக்கும் பொழுது ஆறுதலாக தனது சக நண்பர் மூலம் கிடைக்கும் வெற்றியை பெறும் பொழுது அந்த விரக்தி அடைந்த மனதிற்கு சற்று மன அமைதி கிடைக்கும். இவ்வாறு வெற்றியை வகைப்படுத்தி வாழ வேண்டும். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடனும் மனநிறைவோடும் நித்தமும் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்து வென்று காட்டு.
சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்னும் சொல்லிற்கேற்ப சிறு துளி பெருவெள்ளம் என்பதைப் போல சின்ன சின்னதாக நாம் செய்யும் முயற்சிகள் பெரிய அளவிலான வெற்றியை ஈட்டுத் தரும். முதல் அடி எடுத்து வைப்பது சற்று கடினம்தான். ஆனால் அடுத்தடுத்த அடிகள் எல்லாம் மிகவும் எளிமையானதாகவும் பழக்கப்பட்டதாகவும் தான் இருக்கும். ஒரு செயலை நாம் தான் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் வேகமாக செயல்களை வெற்றி அடைவதற்காக செய்வதால் வேகமாக வெற்றி கிடைத்துவிடாது. நிதானித்து சிந்தித்து செயல்பட்டு அதன் மூலம் கிடைக்கும் வெற்றியே முக்கியமான வெற்றியாகும்.